ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிறந்த ஓவியரை உருவாக்கலாம். சிலாங்கூரில் நிறைய அரசாங்க அதிகாரிகள்லாம் இருக்காங்க, ஆட்சிக்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள அணுகி இதை வந்து சிலாங்கூர் மாநிலத்துக்கும் கொடுக்க முடியும்.
பரவாயில்ல, நம்மளுடைய கடமை இந்திய சமுதாயத்திற்கு நாம் செய்ய வேண்டும், நம்மளுடைய கடமை.
ஒரு சாதாரண புத்தகம் தான். சாதாரண புத்தகம் அப்படின்னா ஒரு தமிழ் பெண்மணி இந்த தமிழ் பள்ளிக்கூடங்களுக்காக கலரிங் ஒரு பெண்மணி அக்கறை எடுத்து இந்த கலரிங்காக மாணவர்கள் கலரிங் பண்ணுறதுக்கு வர்ணம் தீட்டுறதுக்காக ஒரு புத்தகத்தை தயார் பண்ணாங்க. அவங்களுடைய முயற்சிக்கு நம்ம கை கொடுத்தா இன்னும் அதிகமாக அவங்க செய்வாங்க. அவ்வளோதான், பெரிய ஒரு கம்பசூத்திரம்லாம் இல்லை. தேவகி அப்படின்ற ஒரு பெண் தான் வந்து இந்த தமிழ் பள்ளிக்கூட மாணவர்களுக்காக ஒரு வர்ணம் தீட்டு புத்தகத்தை தயார் பண்ணி வந்து இதை வந்து தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற இடத்துல நம்ம இருந்து சின்ன சின்ன உதவி தான், சில சின்ன சின்ன உதவிகள் தான் பெரிய மாற்றங்களை செய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பெரிய கம்பசூத்திரம் இல்லை, ஒரு சாதாரண நிகழ்ச்சி. ஆனால் ஒரு சாதாரண நிகழ்ச்சி ஒருத்தவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து யாராவது கொஞ்சம் ஆதரவும் ஊக்குவிப்பும் கொடுத்து அவங்க பெரிய நிகழ்ச்சிகள் செய்ய முடியும். அந்த மாதிரி அவங்களுடைய சின்ன ஒரு முயற்சிக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இது எங்களுடைய நிகழ்ச்சின்றதை விட நாங்கள் வந்து ஒரு இடைத்தரகர் மாதிரி தான் இருந்தோம். பள்ளிக்கூடங்களுக்கும் படைப்பாளிக்கும் இடையில இது பள்ளிக்கூடத்தில் போய் சேரணும் அப்படின்னு. அதனால் வந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த சந்திரா தமிழ் ஆசிரியர் பள்ளிக்கூட, ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல பாண்டியனையும் சந்திராவையும் கேட்டேன் எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு. எல்லாம் வந்து ஒருத்தர் சொன்னா வயசு தெரிஞ்சிடும். நாங்கள்லாம் 60s kids. எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா விளையாட அஞ்சனாவுக்கு தெரியும். அஞ்சனா வந்து பின்னாங்க தானே. இங்கே விளையா சிலாங்கூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு வெளியே எங்களுக்கு வந்து அறிவு புகட்டப்பட்டது. சிலாங்கூர் தெரியல அப்போ அந்த இயக்கம் இருக்கா என்னன்ட்டு. கூட்டரசு பிரதேச சிலாங்கூர் தலைமை ஆசிரியர் மன்றம் இருக்கா ஒன்றும். அப்போ யார் அதுக்கு தலைவர்னா சந்திரா, முன்னாள் அப்பர் தமிழ் பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர் சி வேலுசாமி. இவங்க ஒரு தொடர்ச்சியாக எவ்ரி இயர் என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் சி வேலுசாமி இதே மாதிரி ஒரு புத்தகம் எழுதுவார். சின்ன புத்தகம் தான், இந்து சமய வினா விளக்கம் அப்படின்னு எழுதிட்டு எல்லா ஸ்கூலும் இதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. மாணவர்கள் படிப்போம். அது படிச்சு என்ன நடக்கும்னா, எவ்ரி இயர் வந்து அப்பர் தமிழ் பள்ளிக்கூடத்தில் பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, தேவார போட்டி நடக்கும் இது சம்மந்தமாக. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு வெளியே நடந்த அந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு ஆழமாக பதிந்து அடுத்த கட்டத்தை எங்களை நகர்த்திடுச்சு. சின்ன விஷயம் தான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 3 புத்தகம் இன்னைக்கு படிக்கும்போது ரொம்ப சின்ன புத்தகம் தான். பக்தின்னு புத்தகம் வந்துச்சு, திருமகள்னு சின்ன புத்தகம் வந்துச்சு, 15 காசு, சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் பள்ளிக்கூட பாடத்திட்டத்துக்கு வெளியே எங்களுக்கு அறிவு போட்டுடுச்சு. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு சின்ன நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிறந்த ஓவியரை உருவாக்கலாம்.
சின்ன முயற்சி தான். சில விஷயங்கள் நம்ம சின்ன விஷயங்கள் நினைச்ச விஷயங்கள் தான் பெரிய பெரிய மாற்றங்களை செஞ்சிருக்கு. அதனால ராஜா சொல்றது போல சில விஷயங்களுக்கு ராஜா காலம் தான் பதில் சொல்லும். அது இப்போ இந்த சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப தோல் ரொம்ப தடுப்பாக இருக்கணும். யாரை யாரை வேணாலும் தட்டலாம். அதனால் நான் விட்டுருக்கேன் இது ஒரு சின்ன முயற்சி. அந்த முயற்சி எடுத்த தேவகிக்கு ஒரு என்ன ஒரு பலத்த கைத்தட்டல். அவங்களால தான் இந்த ப்ரோக்ராம் ஆயிருக்கு. ஸோ நம்முடைய முயற்சியினால சிலாங்கூர் மாநிலத்தில் இந்த புத்தகத்தை விளையா புத்தகத்தை நம்ம புத்தகத்தை வெளியீடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாண்டியன் அவர்கள் இங்கே இருக்கார். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சிலாங்கூரில் நிறைய அரசாங்க அதிகாரிகள்லாம் இருக்காங்க, ஆட்சிக்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள அணுகி இதை வந்து சிலாங்கூர் மாநிலத்துக்கும் கொடுக்க முடிஞ்சா மாணவர் ஏதாவது ஒரு எங்கேயோ ஒரு சிறந்த ஓவியம் தீட்டக்கூடிய மாணவர் உருவாகலாம் என்று சொல்லி சிரமம் பாராது வந்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சரவணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். எல்லாத்தையும் வரவேற்றுட்டு நான் போயிட்டு அமர்ந்துடணும். ஆனால் மனம் பொறுக்கவில்லை, கட்டாயம் நான் பகிர்ந்து கொண்டே ஆக வேண்டும். அதாவதுங்க, இப்போ முன்ன வந்துட்டு தமிழ் பள்ளி ஆசிரியர்களாக இருக்கிறீங்க, தயவுசெய்து அப்படி தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. அதாவது முன்ன வந்துட்டு நம்ம ஆளுங்கட்சியில் இருக்கும்பொழுது, இப்பயும் ஆளுங்கட்சி தான், ஆனால் ஒரு அளவில் இருக்கிறோன்னு வச்சிருங்களேன், பதவி இல்லாமல் அப்படி ஆளுல இருக்கிறோம். ஆனால் முன்ன நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நம்ம தமிழ் பள்ளிக்கூடத்திற்கு அவ்வளோ செய்து கொண்டிருந்தோம். இன்னைக்கு கூட்டரசு பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நான் இதை சொல்லியே ஆக வேண்டும். நான் நினைக்கிறேன் இதுதான் நல்ல தருணம், நான் பதிவு பண்றேன். கூட்டரசு பிரதேச மாநிலத்தில் டத்தோ ஸ்ரீ சரவணன் ஐயா அவர்கள், நல்லா கேட்டுங்க, புக்கிட் ஜாலில் தமிழ் பள்ளிக்கூடம், அது பாருங்க தலைமை ஆசிரியர் இருக்காரு ராமச்சந்திரன் அவர்கள். அந்த பள்ளிக்கூடம் பழைய கட்டடம் வந்துட்டு வேற இடத்துல இருந்துச்சு. இப்ப இருக்கின்ற இந்த புதிய கட்டடம் தெரியுங்களா, அது வந்துட்டு அந்த லேண்ட் வந்துட்டு கெசட்டட் ஃபார் எதுக்கு, ஸ்கோலா அகாமா தெரியுமா? இது வரலாறு. ஸ்கோலா அகாமாக்கு கெசட் பண்ணி வச்ச நிலம். அன்று டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா துணை அமைச்சராக, கூட்டரசு பிரதேச துணை அமைச்சராக இருக்கும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்தை பழைய இடத்துல இருந்து இந்த புதிய இடத்துக்கு மாற்றுவதற்கு அன்று இருந்த முஹிடின் யாசின், அன்னைக்கு முஹிடின் யாசின் தான் கல்வி அமைச்சர், அவரை போய் சந்திச்சு அந்த அகாமா ஸ்கூல்ல அந்த நிலத்தை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய தமிழ் ஆரம்ப மாதிரி தமிழ் பள்ளிக்கூடத்திற்கு அந்த நிலத்தை பெற்றுக் கொடுத்தவர் டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா அவர்கள்.
அது மாத்திரமில்ல, அந்த நிலம் பாருங்க, அவங்கெல்லாம் அப்படியே மாறி தூக்கிட்டு நடப்பாங்க, அவ்வளோ பெரிய நிலம். அந்த நிலத்தை வேலியை போட்டு நீங்க சொந்தமா வச்சுக்குங்கன்னு சொல்லி ஐடியா கொடுத்ததே டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள். இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம். நிறைய தமிழ் பள்ளிக்கூடம், இந்த தமிழ் பிளெக்சர் தமிழ் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் இங்க உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு அந்த தமிழ் பள்ளிக்கூடத்திற்கு ஃபுல்லா ஏர்கான் போட்டு சார்ட் அடிச்சு எல்லாமே நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா நாங்க வந்துட்டு கெட்டவர்கள் மஇகாவினர். இது டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா பேச மாட்டாரு, நான் பேசலாம், ஏன்னா நான் சின்ன பதவியில இருக்கேன். நாங்க கெட்டவர்கள். ஆனா இன்னைக்கு ஆட்சியில வந்து உக்காந்து பதவியில வந்து உக்காந்துட்டு இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கிறவங்க தமிழ் பள்ளிக்கூடத்தை எட்டி கூட பார்க்காத நிலையில இருக்கிறாங்க. இன்று இந்த ஆசிரியர்கள் பேசுறீங்களா? இது கேள்வி கேட்கணும்னு தோணுது. ஆனா இப்பயும் தான்ஸ்ரீ அவர்களும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் பரவாயில்ல ராஜா, தவறு செஞ்சிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, பெற்றோர்களும் சேர்ந்து தவறு செஞ்சாங்க, பரவாயில்ல, நம்மளுடைய கடமை இந்திய சமுதாயத்திற்கு நாம் செய்ய வேண்டும், நம்மளுடைய கடமை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா இந்த ப்ரோக்ராம், நாளைக்கு துன் சாமிவேலு ஐயா கப்பு தமிழ் பள்ளிகளுக்கு இடையே 15 தமிழ் பள்ளிகளிடையே கால்பந்து போட்டி செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான். தயவு செய்து அன்பான ஆசிரியர்களே, பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய கவனத்திற்கு, மஇகா தான் இந்த இந்திய சமுதாயத்துடைய அரண். தமிழ் பள்ளிக்கூடத்தை காவலனே இந்த மஇகா தான்.
வணக்கம். இன்று நடைபெறும் கண்ணதாசன் அறவாரியம் மஇகா கூட்டரசு பிரதேச ஏற்பாட்டில் கலரிங் புக்கு வண்ணம் அடிக்கும் புத்தகம் வெளியீட்டு விழாவிற்கு கலந்து கொள்ள பெருமை அடைகின்றேன். முதற்கண் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கண்ணதாசன் அறவாரியத்திற்கும் மஇகா கூட்டரசு பிரதேசத்திற்கும் சிறப்பு வருகை புரிந்த டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவர்களுக்கும் கூட்டரசு பிரதேச தலைவர் டத்தோ ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த புத்தகத்தை வடிவமைத்த ஆசிரியர் தேவகி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இந்த புத்தகம் மாணவர்கள் கையில் தவழ்ந்தால் நிச்சயம் அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும், உந்துதலாக இருக்கும். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா கலர் அடிக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும், சரிங்களா? இந்த புத்தகத்தை இலவசமாக எல்லா பள்ளிகளுக்கும் கொடுத்தது மிகவும் சந்தோஷமான விஷயம். குறிப்பாக எல்லா பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் வந்திருந்திருக்கிறாங்க. எல்லா பள்ளியிலும் கோட்டை 15 பள்ளிகள் இருக்கின்றன. எல்லா பள்ளிகளிலிருந்தும் ஆசிரியர்கள் வந்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டது சந்தோஷம் தரக்கூடிய ஒன்றாகும். அதன் தலைவர் திரு சந்திரா அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கு வருகை தந்திருந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இந்த புத்தகம் குறைந்த விலையில் தான், கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஏற்கனவே குறைந்த விலை தான். ஏற்கனவே ஒரு புத்தகம் வந்து 4 வெள்ளி தான் ஏறக்குறைய இது அடக்க விலை. ஆகவே இது நாடு தழுவில் இந்த புத்தகம் சென்று சேர்ந்தால் எல்லா மாணவர்களும் இந்த பயனை அடைவார்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.